அம்மா, எப்பவுமே இதே போல் எப்பவுமே சிரிச்சுன்னு தங்கள் மக்களுக்காக சேவை செய்யணும். இன்னைக்கு லட்சுமி நாள், அதாவது லட்சுமியுடைய திதி. இந்த லட்சுமி போல நீ இந்த ஊரில் நல்ல மாதிரி வாழணும். என்னுடைய வாழ்த்துக்கள். என்னுடைய ஃபேமிலி, என்னுடைய குடும்பம் எல்லாம் நல்ல மாதிரி நீங்கள் நல்லா பொசிஷனில் வாழணும்.
பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். அன்னமிட்டு அன்பு காட்டி அரவணைத்து செல்லுவதில் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். அன்னமிட்டு அன்பு காட்டி அரவணைத்து செல்லுவதில் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். பாசத்தோடு மக்களையே நேசிப்பதில் சிறந்தவர் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். பாசத்தோடு மக்களையே நேசிப்பதில் சிறந்தவர் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும்.
இதுதான் thank you madam. நீங்கள் வந்தீங்கல்ல, அதே பெரிய.
புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும்.
Long leave madam, long leave. வந்துதான் நெக்ஸ்ட் வரீங்க, இதான் டவுட்டே இல்லை, நோ டவுட்.
கூட்டுறவு கடன் நீக்கி குடும்பங்களை காப்பதிலே குலவிளக்காய் திகழ்பவர் அம்மாதான். கூட்டுறவு கடன் நீக்கி குடும்பங்களை காப்பதிலே குலவிளக்காய் திகழ்.
நம்ம சட்டமன்ற உறுப்பினருக்கு இன்னைக்கு பிறந்த நாள் நல்வாழ்த்து தெரிவிக்கிறதுக்கு முத்தண்ணம்மா கோயிலுக்கு வந்திருக்கிறோம். அவங்க என்றைக்கும் நல்ல மாதிரி சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். அவங்க ஆயுளும் இதுவும் நல்ல மாதிரி இருக்கணும் சொல்லிட்டு நாங்கள் சட்டமன்ற விஷயம் தெரிவிச்சு.
தங்கவயல் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம சட்டமன்ற உறுப்பினர் திருமதி ரூபகலா சசிதர் மேடம் அவர்களுக்கு பிறந்த நாள். அவர்களுடைய குணம் எப்படின்னா, யாருக்கும் தீங்கின்றி வாழ்பவன் மனிதன், ஊருக்கே தீங்கின்றி வாழ்பவன் புனிதன் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு புனிதமா நிக்கிற ஒரு புரட்சி பெண் அவங்க. அவங்களுடைய பிறந்தநாள் அன்னைக்கு அவங்க எந்த நோய் நொடியும் இல்லாம பல ஆண்டு காலம் வாழணும்னு இந்த ஆண்டவனை பிரார்த்திச்சு அவங்க பல ஆண்டு வாழ்ந்து நம்ம கோலார் தங்கவயல் மக்களுக்கு பெரிய பல சாதனைகளை செய்யணும் அப்படின்னு இந்த நன்னாளில எங்கள் 26வது வார்டு மக்கள் சார்பாகவும் எங்களது கவுன்சிலர் சார்பாகவும் எங்கள் குடும்பத்தார் சார்பாகவும் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். அன்னமிட்டு அன்பு காட்டி அரவணைத்து செல்லுவதில் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். அன்னமிட்டு அன்பு காட்டி அரவணைத்து செல்லுவதில் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மா.
கோலார் தங்கவயல் சட்டமன்ற உறுப்பினர் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய ரூபா கலா சசிதர் அவர்களுடைய பிறந்த நாள் இன்று. அவர்கள் இன்று போல என்றும் நலமுடன் வளமுடன் சந்தோஷமாக சீரும் சிறப்புமாக அவர் மக்களுக்கு செய்கின்ற தொண்டுக்கள் அனைத்தும் அவர் நல்லபடியாக வாழ வேண்டும். மென்மேலும் இந்த கோலார் தங்கவயலுக்கு நன்மைகள் செய்ய வேண்டும். அதாவது இண்டஸ்ட்ரியல் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க, அது கண்டிப்பாக முடியுது. கோலார் தங்கவயலில் எவ்வளோ வேலை செஞ்சுருக்கிறாங்களோ அதை நம்ம எண்ணி பார்க்க முடியாது, சொல்கிறதுக்கு முடியல, அவ்வளோ வேலை செஞ்சுருக்கிறாங்க. இதெல்லாம் பெருமைக்குரிய விஷயம். அவர்கள் நோய் நொடி இல்லாமல் இன்று போல என்றும் அவர்கள் நல்ல பலத்துடன் கடவுள் அவருக்கு நல்ல பலத்தை கொடுத்து நம் கோலார் தங்கவயல் மக்களுக்கு ஒரு பொக்கிஷமாக, இந்த கோலார் தங்கவயலுக்கு ஒரு தங்க புஷ்பமாக இருந்து மக்களுக்கு வேலை செய்கின்ற பாக்கியத்தை கடவுள் அவருக்கு கொடுத்து அவர் நீடோடி நீடோடி பல்லாண்டு பல கோடி நூறாண்டு நலமுடன் வளமுடன் நோய் நொடி இல்லாமல் மக்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அவரை வாழ்த்தி வணங்குகிறேன். 14வது வார்டு மக்கள் சார்பாக பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். அன்னமிட்டு அன்பு காட்டி அரவணைத்து செல்லுவதில் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். அன்னமிட்டு அன்பு காட்டி அரவணைத்து செல்லுவதில் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். பாசத்தோடு மக்களையே நேசிப்பதில் சிறந்தவர் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். பாசத்தோடு மக்களையே நேசிப்பதில் சிறந்தவர் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான்.
ரூபா சசிதருக்கு இந்த KGF மக்களின் சார்பாக பல்லாண்டு காலம் வார்டு நம்பர் 9 சார்பாகவும் பல்லாண்டு காலம் வாழ்க. இந்த அம்மன் கோயிலுக்கு வந்துக்கிறாங்க. ஒரு அம்மன் காலை வச்ச மாதிரி இருக்குது, அம்மனை பார்த்த மாதிரி அந்த அம்மனை பார்த்த மாதிரி இருக்குது. அவங்க ஒரு அயன் லேடி. நான் ஃபேக்ட்ரி ரோடு கீடெல்லாம் கேட்க மாட்டேன். அவங்களுக்கு அந்த சக்தி இருக்குது, அவங்க பண்ணுவாங்க. அவங்க குடும்பத்தை அவங்கள கடவுள் பலப்படுத்தினா இந்த மக்களை பலப்படுத்துவாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. ரூபா சசிதரன் பல்லாண்டு காலம் வாழ்க. இந்த KGF மக்களுக்கு அவங்களுடைய சேவை தேவைன்ட்டுன்னு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
நிகர் எங்க அம்மாதான். பாசத்தோடு மக்களையே நேசிப்பதில் சிறந்தவர் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். பாசத்தோடு மக்களையே நேசிப்பதில் சிறந்தவர் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். பூமி உள்ளவரை எங்க அம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். கூட்டுறவு கடன் நீக்கி குடும்பங்களை காப்பதிலே குலவிளக்காய் திகழ்பவர் அம்மாதான். கூட்டுறவு கடன் நீக்கி குடும்பங்களை காப்பதிலே குலவிளக்காய் திகழ்பவர் அம்மாதான். நாட்டுயர்வே நல்லதென
வணக்கம். இன்னைக்கு May 10 நம்ம எம்எல்ஏ மேடமோட பர்த்டே. இதே போன வருஷம் லாஸ்ட் இயர் May 10 வந்து எலெக்ஷன் இருந்துச்சு. நம்ம KGF மக்கள் அவங்களுக்கு ஓட்டு போட்டு அவங்கள பிளஸ் பண்ணி மீண்டும் செகண்ட் டைமாக எம்எல்ஏ அசம்பிளிக்கு அனுப்பிச்சி வச்சாங்க. அதுக்கு நம்ம KGF மக்களுக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். இந்த நேரத்தில் நன்றியும் சொல்லிக்க விரும்புகிறேன். அதே போல் மேடம்க்கு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறாங்க, நல்ல ஆரோக்கியமும் நீண்ட ஆயுளும் கொடுத்து ஆசீர்வதிக்கணும். ஏன்னா KGF இன்னும் டெவலப்மெண்ட் பண்ணி KGF இன்னும் மேலே கொண்டு போகணும் ஒரு ஸ்டெப்பு. அதே மாதிரி பெங்களூருக்கு நம்ம KGF இன்னும் ஒன்றும் கம்மி இல்லைன்றதை ப்ரூவ் பண்ணோன்னா நம்ம எம்எல்ஏ மேடமால மட்டும்தான் முடியும். அதனால நான் இந்த நேரத்தில் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன், அவங்க நல்லா இருக்கணும், அவங்கள கடவுள் பிளஸ் பண்ணணும்னு வேண்டிக்கிறேன். நம்ம அயன் லேடி ஆஃப் KGFக்கு இன்னைக்கு ஹாப்பி பர்த்டே விஷஸ் நான் சொல்லிக்கிறேன். என் சார்பாகவும் என் வார்டு மக்கள் சார்பாகவும் நான் விஷ் பண்ணிக்கிறேன். Thank you.
நாடெல்லாம் பாடுபடும் நல்ல மனம் கொண்டவரும் அம்மாதான். நாட்டுயர்வே நல்லதென நாடெல்லாம் பாடுபடும் நல்ல மனம் கொண்டவரும் அம்மாதான். நல்ல மனம் கொண்டவரும் அம்மாதான். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும்.
வறட்சியிலும் மக்களின் வீட்டுக்கே தேடி வந்து வாட்டத்தையே போக்கியவர் அம்மாதான். வறட்சியிலும் மக்களின் வீட்டுக்கே தேடி வந்து
எல்லாருக்கும் வணக்கம். Happy birthday to madam,
வாட்டத்தையே போக்கியவர் அம்மாதான். வரலாறு போற்று வண்ணம் உழவர்க்கு சோறு போட்டு வசந்தத்தை தந்தவரும் அம்மாதான். வரலாறு போற்று வண்ணம் உழவர்க்கு சோறு போட்டு வசந்தத்தை தந்த
கர்நாடகா ஸ்டேட்ல அசம்பிளியில் டைகர் எம்எல்ஏக்கு, லேடி டைகருக்கு எம்எல்ஏக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
கோலார் தங்கவயல் எம்எல்ஏ மேடம் அவர்களுக்கு பிறந்தநாள் நல்வாழ்த்து.
மேடம் அவர்களுக்கு பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக்
கேஜிஎஃப்க்கு ஒரு நல்ல என்ன திருவிழா மாதம் இருக்குது கேஜிஎஃப். அது என்னன்னா மேடம் இன்னைக்கு பிறந்த நாள் ஒரு திருவிழா மாதம் பூத்தேரோட மோசமாக ஒரு அல்லூரில் இந்த மேடமுக்கு பர்த்டேக்கு திருவிழா மாதம் இதாக இருந்தது. அதே போல் நம்ம என்ட்ரிஸ் வார்டு நம்பர் 6 சார்பாக கேஜிஎஃப் சார்பாக நான் பிறந்தநாள் வாழ்த்து சொல்கிறேன் மேடமுக்கு. மேடமுக்கு எவ்வளோ வாழ்த்தனாலும் வாழ்த்தணும், இன்னும் வாழ்த்துன்னு போகலாம். அம்மனோட வாழ்த்தை ஆசீர்வாதம், உத்தனி அம்மனோட ஆசீர்வாதம். அதே போல் மேடம் இன்னும் நல்லா இதாகணும். எல்லாம் நம்ம சாருங்க சொல்லிட்டாங்க, கவுன்சிலர் சொல்லிட்டாங்க. மீண்டும் சொல்கிறேன், மேடமுக்கு விஷ் பண்ணுறேன். Happy birthday.
Happy birthday to our beloved MLA Rupa Shashidhar madam.
KGF MLA, KGF iron lady, KGF achiever, எங்கள் லீடர் ரூபா சசிதர் மேடம்க்கு இன்னைக்கு பர்த்டே. அவங்க ரொம்ப நாள் இந்த ஊருக்கு சேவை செய்யணும். கடவுள் அவங்களுக்கு எல்லா ஆசீர்வாதத்தை கொடுத்து, குட் ஹெல்த், ஹாப்பினஸ் எல்லாத்தையும் கொடுத்து, இன்னும் ஸ்ட்ரென்த்து கொடுத்து இந்த ஊருக்கோசரம் போராட்டம் பண்ணுறதுக்கு சக்தி கொடுக்கணும்னு இன்னைக்கு வேண்டிக்கிறோம். Thank you.
எல்லாருக்கும் என் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு May 10 நம்ம KGF Kolar gold field MLA மேடமோட birthday. இன்னைக்கு என் சார்பா நம்ம ரூபா மேடம்க்கு wish many more happy returns of the day madam. என்னைக்குமே நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும். நம்ம கேஜிஎஃப்க்கு இன்னும் டெவலப்மெண்ட் பண்ணணும். ஏன்னா இனி டெவலப்மெண்ட்டு அதே ஒரு பெரிய சாதனை. இன்னும் டெவலப்மெண்ட் பண்ணி இண்டஸ்ட்ரி போட்டு எல்லாரும் ஜனங்க வந்து வெளியூருக்கு அனுப்பாமல் நம்ம ஊருக்கே வந்து நீங்கள் வேலை கொடுக்கணும், அவங்க குடும்பத்தை காப்பாற்றணும்னு சொல்லி நான் கையெழுத்து கேட்டுறேன் madam. One second happy birthday.
இன்று தங்கவயல் மக்கள் அனைவருமே கொண்டாடக்கூடிய நமது சட்டமன்ற உறுப்பினருடைய பிறந்த நாளுக்கு எங்களுடைய அன்பார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு, இந்த 6 ஆண்டுகளாக அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து பல தொண்டாற்றுகிறார்.
அந்த தொண்டு இன்னும் 4 ஆண்டுகளில் அவர் ஆற்றப்போகிற பணி 2048 வரை அவருக்கு மக்கள் ஆதரவு தர காத்து கொண்டிருக்கின்றார். மக்கள் தங்கவயல் மக்கள் மேலே வைத்துள்ள கருணை அது அவர்களை இன்னும் மென்மேலும் இந்த மக்களுடைய ஆசீர்வாதம் அவர்களுக்கு கிடைக்கும் என்றும் அவர் நீடோடி வாழ்க, பல்லாண்டு வாழ்க என வாழ்த்துகிறேன்.
அம்மாதான். வரலாறு போற்று வண்ணம் உழவர்க்கு சோறு போட்டு வசந்தத்தை தந்தவரும் அம்மாதான். வரலாறு போற்று வண்ணம் உழவர்க்கு சோறு போட்டு வசந்தத்தை தந்தவரும் அம்மாதான். வசந்தத்தை தந்தவரும் அம்மாதான். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். உள்ளத்திலே நஞ்சு வைத்து உதட்டினிலே கொஞ்சி பேசும் தந்திரத்தை அறியாதவர் அம்மாதான். உள்ளத்திலே நஞ்சு வைத்து உதட்டினிலே கொஞ்சி பேசும் தந்திரத்தை அறியாதவர் அம்மாதான். உலகம் போற்ற தமிழகத்தை உளமாற நிமிர வைத்த ஒப்பற்ற முதல்வரும் அம்மாதான்.